வண்டி விட்டுறாதீங்க.
திருமணம் வண்டி வாங்கி விடாத, அங்கே வண்டி விடாத.
நம்ம வண்டி எடுத்து இந்த கம்பு கட்டுக்கு முன்னாடி போடு. துண்டை காட்டிட்டு ஒன்றிய பொறுப்பாளர் எல்லாரும் வந்துருவா. வந்ததுக்கு அப்புறம்
அதே தம்பி வண்டி பாட்டு டூர் விடாதீங்க. மாமா என்ன பண்றீங்க? கமிட்டியால என்ன பண்றீங்க? கத்திட்டா இருக்க முடியும். டூ வீலர் பாட்டு கொஞ்சம் நேரம் வண்டி விடலாம். டூ வீலர் அங்க பாட்டு என்ன பண்றீங்க? கத்திட்டா இருக்குது. செந்தில செந்தில பூ செந்தில
கிடக்கிற கார் ஆபத்து. இல்ல பின்னாடி போயிருங்க,
செந்தில டேய் சீட்டு வாங்கிட்டு வரியா? அங்க வண்டியை போட்டு சீட்டு வாங்கிட்டு வா.
போயிருங்க, போயிருங்க, கார் போயிருங்க. நம்ம வண்டி
டூ வீலர் விடாதீங்க. டூ வீலர் முன்னாடி பின்னாடி விடாதீங்க. கொஞ்ச நேரம் விடாதீங்க.
அண்ணே, இந்த மூணு வண்டியை விட்டுருங்க. இந்த கார் ரெண்டு கம்பு வண்டி வெளியே வரணுமா? மகேஷ் அண்ணே
அந்த காரை ரொம்ப கண்ணு வாராடி. தம்பி ஏய் சின்ன பிள்ளை வாடா, உள்ள வாங்கடா. அட நார போடா, இங்கிட்டு வாடா.
போட்டுக்கார். கார் போ, கார் போ, கார் போ, போட்டாரு. முதலாவதாக பொன் போத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மார். நார்மலா குறைச்சுக்க, இன்னும் நார்மலா குறைச்சுக்க. குறை குறை. முதலாவதாக பொன்பெத்தி, இரண்டாவதாக மேல திருப்பந்துருத்தி, மூன்றாவதாக பிராமண வயல். கார் குறைங்க. டிரைவர் என்ன? இப்ப அப்படி நார்மலா சைடு வேற பாத்துங்க. 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. போட்டும் போட்டும், கார் போட்டும். முதலாவதாக பொன்பூத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு போட்டும். இரண்டாவதாக மேல திருப்பந்துருத்தி அமர் சிங் கச்சராயர் போற கார் லேச போ. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். அண்ணே முன்னாடி போற பஞ்சாயத்துக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் போங்க. மாடு திடீர்னு கூட வருது, கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் வச்சுங்க. தற்பொழுது நான்காவதாக பிராமண வயல் சிவானி புலிமலைப்பட்டி முனிச்சாமி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள். கூத்தாடி வயல் முத்துமாரியம்மன் சண்மதி சாருமதி சிங்கவனம் ஐயா இணைந்து. ஆறாவதாக SP Pattanam SMM Rafiq SR and co SPM Kalam.
அண்ணா பாலம் தாண்டான வழுக்கல் வழுக்கல்
நடைபெறுகிற பெரிய மாட்டுல மொத்தம் 9 வண்டிகள்.
மொத்தம் 9 வண்டிகள் வருதுனே. முதமாடு பொன் பேசி மருதுபாண்டிய வல்லாள சித்தர் அவர்களுடைய மாடு.
அண்ணா பாலம் தாண்டோட வழுக்கலை வளர்த்து வந்து கேட்டுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கட்டகுடி பசுபதி கருத்தமங்கலம் ஐயி. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் சாமி ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவூர் முருகேசன். தற்பொழுது ஐந்தாவதாக திணையாகுடியா எஸ்பி பட்டணமா? ஒதுக்கிங்க. காரு, டாடா ஏஸ், தண்ணி வண்டி எல்லாரும் ஒதுக்கி ஓரமாக. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். மூன்றாவதாக மேல திருப்பந்துருத்தி அமர்சிங் கட்டராயர். தற்பொழுது மூன்றாவதாக மேல திருப்பந்துருத்தி அமர்சிங் கட்டராயர். நான்காவதாக பிராம முருகேசன். மாட்டை இடத்துல வளத்துல வைங்க,
வளத்துல சேருங்க, வளத்துல சேருங்க மாட்டா வழுக்கலை
வலது பக்கம் வந்துருங்க.
வழுக்கலை வழுக்கலை வழுக்கலை.
முதலாவதாக பொன்
அண்ணா வழுக்கலை வளத்துல சேருங்க மாட்டா.
தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு.
அடிக்கடி ஓகே ஓகே ஓகே.
நான்காவதாக எஸ்பி பட்டணம் எஸ்எம் ஐந்தாவதாக பிராமணவயல் சிவானி மதையானை என்கிற மாட்டாய் கார்லேசன் கிருஷ்ணாஜிபட்டினம் கடத்தரு வந்துட்டா சாரதிகள் கவனம் கடத்தரு. மதமாடு பொன் பேசி மருது பாண்டிய வல்ல SRN கோ SPM Salam. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ரோமுடைய ஐயனார். நான்காவதாக மேல திருப்பந்துருத்தி அமர்சிங் கத்தராயர். ஐந்தாவதாக பிராமணத்தில் சிவானி புலிமலைப்பட்டி முனிசாமி. ஆறாவதாக துணையாகுடி. ஏழாவதாக கரம்பக்காடு செங்காந்தல். பேரிக்காடு கவனம். ஸ்டாலின் அண்ணன் பேரிக்காடு கவனம். பேரிக்காடு எடுத்து வச்சிருங்க. தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam அவர்களுடைய மாட். ஏந்தவையில் அரலிங்கம் கரண் ஓற்ற மாட். இரண்டாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாட். தற்பொழுது ஐந்தாவதாக பிராமணவையில் சிவானி மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிச்சாமி. ஆறாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் கூத்தாடி வயல் தன்மதி சாருமதி சிங்கவனம் ஐயா இணைந்து. ஏழாவதாக கரம்பக்காடு செங்காந்தல். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 9 வண்டிகள். முதமாடு SP Pattanam Ramanathapuram மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவையில் அரலிங்கம் கரண். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் தாலுகா பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி கரண்.
ஓடி ஓடி.
இப்பொழுது மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார். நான்காவதாக மேல திருப்பந்துருத்தி அமர்சிங் கட்டாயர். ஐந்தாவதாக பிராமணவையில் சிவானி புலிமலைப்பட்டி முனிசாமி. பத்து கவனம் கார் போட்டு.
SMM Rafiq SRN கோ SPM Salam. இரண்டாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக பிராமணர்கள் ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் தாலுகா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் தாலுகா பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலிக்காடு கோபுரி ஐயனார். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் மேல திருப்பந்தூர் எம்எஸ்சி மதுரை மாவட்டம் புதுமலை ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? கோட்டையில் ஆதித்யமா, கொட்டகுடி பகவதியா, பதினெட்டாங்குடி இந்துவா, மாவிலங்காவை முருகேசனா, திருப்பந்தூர் ஸ்டாலினா? எங்க பார்ப்போம். சார் லேசா போட்டோம். 31 பட்டாங்காடு SM. தற்பொழுது இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மார். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு. நான்காவதாக தினையா ஒடியா, மேல திருப்பந்துருத்தியா, பிராமணவையில் சிவானியான்னு பார்ப்போம். முதலாவதாக பெரிய மாடு பட்டாங்காடு கொடி.
முதலாவதாக SP Pattinam SMM Rafiq SRN கோ SPM Salam. இரண்டாவதாக முதமாடு SP Pattinam SMM Rafiq SRN கோ SPM Salam. கண்ணாடி. இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். லாரியை ஒதுக்குங்க. லாரி காரு எல்லாத்தையும் ஒதுக்கிருங்க. 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு, நான்காவதாக கரம்பக்காடு. லாரி கணக்கு கவனமா வாங்க. கொடிக்கு 2001 கொட்டகுடி பசுபதியா எந்த வகையில் அரளிக்கமா? வீரராகவபுரம் கரணா கார்க்கமங்கலம் ஐயா. 2001 500 ரூபா தாள்ல 4 இருக்கு. இந்த சிமெண்ட் ரோட்ல விட்டு திருப்பிங்க டிரைவர். இந்த ரைட் சைடுல மாதிரி ஒரு கட்டை இருக்கு. வண்டி எடுங்க. உள்ள போயிரு. பச்சை கொடி வரப்போது யாரும் மாடு பிரிக்கப்படாத வரிசை கட்டி போங்க. வீடியோ போங்க, அட்வான்ஸ்ல போங்க. பச்சை கொடியில.
ஏய் சரவணா, சரவணா மாடு போதாண்டில முன்னாடி போகுது.
மருதுபாண்டிய வல்லாள அவர்களுடைய மாடு. பொன் பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. கார் லேசா போங்க, லேசா போட்டு கார். நம்ம கார் நல்லா ஏத்தி சென்றிலே இருக்கும். அப்படியே சென்றிலே கொஞ்சம் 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 வைக்க மாடு பக்கத்துல வரும். முத மாடு ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட எஸ்பி பட்டணம் எசாமம் ரபி கசாரன் கோ எஸ்பிஎம் சலாம் அவர்களுடைய மாடு. எந்த வகையில் ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. கொட்டகுடி பசுபதியும் கார்க்கமங்கலம் மைய ஓட்டுற மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எம்எல்ஏக்காடு ஓமுடை ஐயனார் 18ஆங்குடி inpu சதீஷ் ஓட்டுற மாடு. மூணு மாடுதான் கண்ணுக்கு தெரியுது. கார் கொடுத்து பைய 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 ஓட்டிக்கிறங்க. எஸ்பி பட்டணமா பொன் பேத்தியா? போட்டு கார் போ, கார் போ, கார் போ, கார் போ. ஓட்டிக்கிறீங்க. கார் போட்டோம், கார் போட்டோம். மாடு கூட வரும், கார் போ. அவர்களுடைய மாடு. பஸ் பஸ் கவனம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு முதலாவதாக. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP Pattanam SMM Rafiq SRN கோ எஸ் முதலாவதாக. இரண்டாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM சலாம். அண்ணே அந்த ஆப்பிள் பஸ் ஒதுக்குங்க. ஆப்பிள் ரைட்டு ஆப்பிள். நீங்க ஆப்பிள்னா நாங்க ஆரஞ்சு. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு முன்னாடி வந்துருங்க, இங்க வந்துருங்க.
ஓட்டுறா ஓட்டுறா
கிடக்கு பஸ் கிடக்கு. அரளிங்க கவனம். யார் போட்டோம்? எஸ்பி பட்டணமா பொன்பேத்தியா? மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக நெம்மேலிக்காடு.
போடா போடா. போட்டியாக எடுத்து போவாங்க வீடு.
போட்டோம். தற்பொழுது முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. கார் போ, கார் போ. இரண்டாவது பஸ் கார்ல ஒதுக்குங்க. போட்டு கார் போட்டோம். நல்லா லெப்ட் ஓரம் கட்டிக்கங்க. லாரி கிடக்கு, பஸ் கிடக்கு. வாங்க சாரதிகள். மதமாடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ. முதமாடு பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. கொட்டகுடி பசுபதி கற்கமங்கல மகி ஓற்ற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM சலாம் ஏந்தவையில் அரளிங்கம் கரண் ஓற்ற மாடு. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் 18ஆங்குடி inpu சதீஷ் ஓற்ற மாடு.
ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி ரொம்ப பைக் போடாதீங்க.
ஏய் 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 ஏய்
மூணாம் மாடு வந்து பிடிக்கணும் மாட்டேன். கார் போட்டு லேசா. இரண்டாவதாக S Pattanam SMM Rafi கெசாரன் கோ SPM சலாம். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஹரி அவனோட SPM சலாம் அவர்கள் இரண்டாவதாக. நெம்மேலி மூன்றாவதாக நெம்மேலிக்காடு. கவனம் அரளிங்க கவனம். முத மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேசி மருதுபாண்டிய வல்ல தேவர் அவர்களுடைய மாடு. கொட்டகுடி பசுபதி கார்க்கமங்கலம் மைய ஓட்டுற மாடு.
போட்டு ஏறி ஏறி
இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi கசாரன் கோ SPM சலாம். ஏத்தவயல் அரலிங்கம் வீரரங்கபுரம். போகட்டும் லேசா. எஸ்பி பட்டணமா பொன்பேசியா ஓட்டிக்கங்க. ரெண்டு பேரும் நல்லா பெரிய ரோடு வெறும் நல்லா ஓட்டிக்கிறீங்க. கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வாங்க, எல்கோ ஓட்டு ஓட்டுவாங்க, அட்வான்ஸ் வாங்க. தற்பொழுது முதலாவதாக எஸ்பி பட்டணம் போட்டு கார் போட்டு பஞ்சாயத்து வண்டி போட்டோம். முதலாவதாக SP Pattanam SMM Rafi கெசாரன் கோ SPM சலாம். இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு. 9 வண்டியில 3 வண்டி தனியா. முதமாடு எஸ்பி பட்டணம், இரண்டாவதாக பொன்பேசி, மூன்றாவதாக நெம்மேலிக்காடு. முதல் கொடியெடு முதலாவதாக SP Pattanam SMM Rafi கெசாரன் கோ SPM சலாம் அவர்களுடைய மாடு. கார் போடுங்க லேசா.
முன்னாடி போய் நிப்பாட்டி
இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
ஸ்லோ பண்ணிக்கடா.
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் போட்டுக்காரு. இப்ப போறோம்.
அப்படியே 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 அப்படியே.
போ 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 கார் போ.
முதமாடு எஸ்பி பட்டணம், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா
ஸ்லோ பண்றான்.
எஸ்பி பட்டணம் எஸ்எம் ரபி கெசாரன் எஸ்பிஎம் சலாம். மாட்டிற்கு வந்துடாதீங்க. முதமாடு எஸ்பி பட்டணம் எஸ்எம் ரபி கெசாரன் எஸ்பிஎம் சலாம். இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டி அல்லாத தேவர். முதமாடு எஸ்பி பட்டணம், இரண்டாவதாக பொன்பேசி, மூன்றாவதாக medical.
ஆளுங்க ஆளுங்க ஆளுங்க. கொடி வாங்க, கொடி வாங்க, கொடி வாங்க, கொடி வாங்க.
அண்ணே, நடுமாடு உரிமையாளர்கள்லாம் வாங்க, சீட்டை கொடுக்க போறேன்.
பாத்து பார்த்தா
அண்ணே, எட்டாண்டு உரிமையாளர்கள் வாங்க, சீட்டை கொடுக்க போறேன்.
கொடி வாங்க, கொடி வாங்க, ஒரு ஆளு கொடி கொண்டு கொடுத்துரு. இன்னொரு கொடி வாங்கண்ணே. மாடு வருது. இந்த வேட்டி அந்த அவனை தூக்கிட்டான். அவனை அவன் கையில கிட்ட பாரு. அவனை உள்ள தள்ளி விடுங்க. அவனை கோட்டை தள்ளிடுங்க. வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க வாங்க, கொடி வாங்க. நாலாவது கொடி வாங்கிருங்க. ரைட், தனியா கொடி வாங்கிருங்க, கொடி வாங்கிருங்க.